வணக்கம். இப்போ அருமையான சுவையில் உருளைக்கிழங்கு குடைமிளகாய் சேர்த்து மசாலா தாங்க செய்ய போகிறோம். இது பூரி சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். குடைமிளகாய் சேர்த்து செய்யறதுனாலங்க இந்த உருளைக்கிழங்கு மசாலா வந்து வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். ஒரு முறை செய்து பாருங்கள். 300 கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக உருளைக்கிழங்கு எடுத்துங்க. வேக வச்சு தோலெல்லாம் நீக்கி வச்சுருக்கேன். இதை ஒன்றா ரெண்டாக மசிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த சைஸில் குடமிளகா ஒன்று எடுத்துங்க. இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு தாளிச்சு விட்டுருக்குங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கு. கூட அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இதெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இது கூடவே 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீளவாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொடியாக நறுக்கின இஞ்சி, பொடியாக நறுக்கின பூண்டு பல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருக்கேங்க. இது கூட நீட்ட வாக்கில் நறுக்கின 3 பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு தக்காளி மீடியம் சைஸில் எடுத்துருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே நறுக்கி வச்சிருக்கிற குடை மிளகாவை வதக்கி விட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு வதக்கி விட்டுக்கிட்டா போதும், ரொம்பவும் வதக்க வேண்டியது இல்லைங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாங்க. இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். மசாலா வந்து கொஞ்சம் திக்காக வைக்கிறனால அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுக்கிட்டா சரியாக இருக்குங்க. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு இந்த அளவுக்கு மசாலாவை வந்து திக்காக கொதிக்க வச்சுட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா மல்லித்தலையை சேர்த்துட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ குடைமிளகாய் உருளைக்கிழங்கு சேர்த்து பூரி மசாலா தயாராகிடுச்சுங்க.